ஏற முடியல, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
Wanna live a life.
Hello guys, ஃபைனலாக நம்ம கோயம்புத்தூர் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. நீங்களும் எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோயம்புத்தூர் வந்து ரீச் பண்ணிடுங்க. கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா மினி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அங்கேருந்து vellingiri போகிறதுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ்ஸே இருக்குது. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. தென் ஒன் ஹவர் ட்ராவலை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம vellingiri மலையை ரீச் பண்ணிட்டோங்க. இங்கேருந்து நம்ம ஒரு வணக்கத்தை போட்டுட்டு உள்ளே போகலாம் வாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே உள்ளே வந்ததுமே ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மூங்கில் தடி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம vellingiri மலை ஏறுறதுக்கு முக்கியமான ஒரு திங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குச்சி தாங்க. இது இல்லாமல் நம்மளால் ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல குச்சியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குச்சிக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு வழியாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குச்சியை எடுத்துட்டோங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம trekking ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
So guys, welcome to our channel right to ride. நான் தான் உங்கள் ரைடர் கௌரி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்க vellingiri மலைக்கு தாங்க வந்திருக்கோம். எனக்கு இது பார்த்தீங்கன்னா மூணாவது முறையாக இந்த பயணத்தை தொடர்றேன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களும் இருக்காங்க. அதே மாதிரி முத முறையாகவும் ஃபஸ்ட் டைமும் வராங்க. ஸோ ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு மூணு மூணு டு நாலு பேர் மட்டும் வருவோம். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு பேர் பக்கம் இந்த trekking க்கு வந்திருக்கோம். ஸோ எக்ஸைட்மெண்ட் அதிகமாகவே இருக்குது, ஃபன்னும் அதிகமாகவே இருக்கும். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அண்ட் மற நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் கமெண்டில் உங்களோட கருத்தை தெரிவிங்க. ஸோ என்ன கைஸ், போகலாமா? ஓகே
கைஸ், நம்ம மலை ஏறத்துக்கு முன்னாடி ஒரு செக்கிங் பாயிண்ட் வச்சுருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம மலையில் எந்த ஒரு பிளாஸ்டிக் கவருமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம கொண்டு போகிற பாட்டிலுக்கு கூட டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணி தான் நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும். தென் ரிட்டன் கொண்டாந்து அந்த ஸ்டிக்கை பாட்டிலை காட்டணும் அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ் நமக்கு ரிட்டன் கொடுத்துருவாங்க. கைஸ், நம்ம இங்கேருந்து தான் trekking ஐ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகுதுங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ரொம்பவே டிலே பண்ணிட்டோம் தான் சொல்லணும். ஏன்னா இன்னும் நம்ம ஏழு மலையை கடந்து தான் நம்ம vellingiri ஆண்டவரையை பார்க்க முடியும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேலே ஏறுங்க.
பாய்ஸ் எல்லாரும் ஏறுறோம்.
ஏ சசி போ போ, சரி ஓகே ஓகே போ போ. சரி ஸ்ரீதரே போலாமா மேலே?
போயிட்டா
போயிட்டு வாவா. ஒரு மாதிரி இருக்கு கரெக்டு.
அடிக்குது.
ஆனா இந்த இந்த ஸ்டேஜ் வந்தா மட்டும் தான் எவனோ ஒருத்தர் விக்கெட் அடிக்கிறீங்க.
நான் இல்லை, அங்கேயும் எனக்கு ஒரு மாதிரியா தான்
அது ஏன்னு தெரியல. இந்த இடம் ஏதோ ஒரு ராசின்னு நினைக்கிறேன்.
கீழே ஒரு மாதிரியா இருந்துச்சு.
மொத்தம் எத்தனை? எட்டு பேர் வந்தோமா?
எட்டு பேர்.
அதில் ஒரு ஆள் விக்கெட்டு, அவ்வளோதான். இனி ஸ்ரீதர் வந்து நம்ம கூட வரப்போகிறதில்ல.
சப்பாத்தி சாப்பிடலாமா?
எட்டு பேர், அதில் ஒரு ஆள் முடிஞ்சுது. சப்பாத்தியா? சரி ஸ்ரீதர், முடிச்சுட்டு என்ன பண்ணுற? இங்கேருந்து எப்போ கிளம்புற? கீழே எப்போ கிளம்புற?
கீழே போய் படுத்துருக்கோம், வாங்க.
சரி ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். கீழே இருந்து வேண்டு, சரியா? கைஸ் ஃபைனலாக நம்ம முத மலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லேண்ட்ஸ்கேப் லேண்ட்ஸ்கேப் அவ்வளோதான்டா. முத மலை எப்படி கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஃபைனலாக. அங்கே ஒரு விக்கெட் அவுட், அவ்வளோதான் வராது. ஸ்ரீதர் அவ்வளோதான் வெயிட்டு, வரமாட்டாங்க. அவர் வந்து முடியல அப்படின்ட்டு ஒரு மாதிரி இருக்கு, என்னால் முடியல அப்படின்ட்டு. கைஸ் முத மலை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நம்ம ஏறி வந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கீழேயே இறங்கிட்டாரு. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் வந்து நம்ம மறுபடியும் கிளம்ப போகிறோம். எங்களுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம ரெண்டாவது மலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன சசி, எனக்கு முன்னாடி வந்துட்டேன், வருவியான் இருந்தேன், ஆனால் எனக்கு முன்னாடியே வரடா. சரி ஓகே, எல்லாரும் கிளம்பலாம். கைஸ் எல்லாரும் கிளம்பலாமா? ஓகே, எல்லாம் கிளம்பலாம். இதான் வழுக்கு பாரு. அண்ணா ஹரி, ரெண்டாவது மலை பிடிச்சிருக்கா?
கைஸ், இந்த ஃபஸ்ட்டு மலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்கும். ரொம்பவே நம்மளுக்கு சிரமத்தை தான் கொடுக்கும். ஸோ ரெண்டாவது மலையும் பார்த்தீங்க அப்படின்னா வழுக்குப்பாறை ரொம்பவே கஷ்டமான ஒரு பாதையாக தான் இருக்கும். பட் உங்களோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பொறுமையாகவே நடந்து வாங்க. ஏன்னா வேகமாக வர அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா முத மலையிலேயே ஒருத்தர் கீழே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ரொம்பவே எனர்ஜி லாஸ் ஆயிடுச்சுங்க அவருக்கு. ஸோ ரொம்ப பொறுமையாகவே நீங்கள் வாங்க.
இப்போ நம்ம ரெண்டாவது மலையில சித்தர் மலையை ரீச் பண்ணிட்டோங்க.
ம்.
அப்பா கைஸ், இப்போ ரெண்டாவது மலையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சித்தர் மலை. இதை முடிச்சுட்டு நம்ம இப்போ மூணாவது மலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
போறோம்
என்ன ஆமாம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
போறோம், உட்காந்து உட்காந்து போவோம்.
சரி எல்லாம் கிளம்பலாமா?
போலாம், Let's go.
ஓகே போலாம் வாங்க.
வாங்க வாங்க, கீழே கல்லு இருக்கு, பார்த்து வாங்க.
அடே வீடியோக்கு
எல்லாமே வீடு தெரியவே இல்லையே.
சூப்பராக இருக்குடா.
போய் எடுத்துக்கிறேன்டா.
கைஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது மலை கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ நாலாவது மலை ஸ்டார்ட் பண்ணுறோம். எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது மூணாவது டைம் வந்து நான் இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்க சார்.
நான் வந்து ஒரு நாலு டைம் வந்து அனுபவம் இருக்குதுங்க எனக்கு.
ஏய் இதானா ஃபர்ஸ்ட் டைமு. சசி உனக்கு எப்படி இருக்கு சசி ஃபர்ஸ்ட் டைம் வரப்ப?
ஃபஸ்ட் டைம் சொல்கிறப்ப பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறப்போ ஒரு புதுசாக இருக்குது. போக போக அதோட அனுபவம் இன்னும் ஷேர் பண்ணுவோம்.
ஏரி உனக்கு?
நீங்க வெளியே வந்துருங்க.
ஏய்
வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப கால் வலி, நல்லா வலி
அவ்வளோதான், நானும் வெளியே வந்துடுறேன்.
கால் வலியா?
வந்துருக்குது. ஆமாண்ணா, இப்போதான் ஃபர்ஸ்ட் ஒன் டைம் வந்திருக்கேன் நான் இவ்வளோ தூரம்.
இல்ல கால் வலின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டா வந்து நிக்கிறான்.
என்ன என்னண்ணா பண்றது அப்புறம்? சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரனால கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. அடுத்த டைம் மறுபடியும் வரலாம், பார்த்துக்கலாம்.
இந்த இல்ல இல்ல இந்த ட்ரிப்போட என்டர்டைன்மெண்ட்டே பாத்தீங்கன்னா ரவி தான்.
ரவி.
நம்மளுக்கு பாத்தீங்கன்னா மொதல் டைம் இப்பதான் அனுபவம், மொதல் டைம் அனுபவம். சப்பாத்தி பாத்தீங்கன்னா கீழே சாப்பிட்டு வந்துட்டேன், வாங்கி தான் எரியுது.
சரி, ஏறி ஏறில மலை
அடுத்த டைம் வரப்ப என்ன மாதிரியான
ஏறி ஏறி வாங்க போலாம். இல்ல பவர் இருக்குது நம்ம கிட்ட, நம்ம கிட்ட இல்ல வரு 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 வரு
நெக்ஸ்ட் டைம் வருவியா? நெக்ஸ்ட் டைம் வருவீல? ஓகே.
அடுத்த டைம் வரப்ப என்ன மாதிரியான திங்ஸ் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிருங்க.
நாலு பாக்கெட்டு.
டேய் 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 பண்றா.
ப்ரோ, இந்த மலை எத்தனாவது டைம் ஏறுறீங்க?
சொல்லுங்க. ஆ, நான் மூணா டைம் எக்ஸ்ப்ளோர் பண்றேங்க.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி இருக்குது?
ஒவ்வொரு டைம் வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வர முடியாது அப்படிங்கிற மைண்ட் தாட்டில் தான் நான் கிளம்புவேன். மறுபடியும் வர முடியாதுங்கிற மைண்ட் தாட்டில் தான் நான் வருவேன். பட் ஆனால் ஃபர்ஸ்டாலாம் வந்து கேங்கை கூட்டிகிட்டு வரதே நான் மட்டும்தான்.
ம் நீங்கள் தான் ஹெட்டே, நீங்கள் தானே. இப்போ உங்கள் டீமில் ஜோக்கர் யாரு?
ஆமாம், எங்கள் டீமில் ஜோக்கர்னு இப்போ யாரும் சொல்ல முடியாது. இப்போ பார்த்தா இப்போ பார்த்தா நாம தான் ஜோக்கர் ஆக மாட்டேங்க. ஏன்னா எல்லாரும் ஏற மாட்டான்னு நினச்சோம், ஆனால் எல்லாருமே ஃபுல்லாக முன்னாடியே போயிடுறானுங்க.
அதுதான் சரி, உங்களுக்கு முன்னாடி போயிடுறானுங்க எல்லாம்.
கைஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலாவது மலையில் இருக்கோங்க. ஃபஸ்ட் அண்ட் செகண்டை விட இது கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்பவே லென்த்தாக இருக்கும். ஏன்னா நான் நாலு மணி நேரமாக நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் நாங்கள் நாலாவது மலையே கம்ப்ளீட் பண்ண போகிறோங்க.
என்னப்பா போமா?
ம் போவோம்பா.
பார்த்தீங்களா இல்லையா?
அருமையாக இருக்குது.
கைஸ் நீங்கள் ஒவ்வொரு மலையும் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் இது வேணும்னா அங்கங்கே கடைகள் இருக்கும். பட் ஆனால் ஒவ்வொரு மலைக்கும் உங்களுக்கு ப்ரைஸிங் வித்தியாசம் அதிகமாகிட்டே தான் போகும். உங்களுக்கு ட்ரிப் பட்ஜெட் வந்து கம்மி அப்படின்னா கீழேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. மேலே உங்களுக்கு ப்ரைஸிங் ரொம்பவே சிரமமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாவது மலையை ரீச் பண்ண போகிறோம். என்ன ஹரி, இதுக்கப்புறம் ஸ்டார்ட்டு தான்.
தானா ஒரு மணி நேரமா சொல்லிட்டு.
ஏன்னா இது இப்போ இந்த உருண்டை முடிஞ்சுன்னா அஞ்சாவது மலை முடிஞ்சா?
ஆமாம், இந்த உருண்டை முடிஞ்சு கீழே இறங்குறப்ப அஞ்சாவது மலை முடிஞ்சுது, ஆறாவது மலை ஸ்டார்ட் பண்ணுறோம். கைஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சாவது மலையை ரீச் பண்ணிட்டோம். அஞ்சாவது மலையை தாங்க நடந்து போயிட்டுருக்கோம். இப்போயே பார்த்தீங்கன்னா சன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டூ மச் தான். மணி பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டென் ஆகுதுங்க. என்ன நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது மலையை ரீச் பண்ணிடுவோம். அடுத்து ஆறா ஆறாவது மலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டிசுனை. அங்கே நம்ம வந்து குளிச்சுட்டு அடுத்து ஏழாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் இப்போ ஃபுல்லாக காட்டுறோம். நெக்ஸ்ட் டைம் நீங்களும் இந்த மாதிரி ஒரு ட்ரெ trekking வரணும் அப்படின்னா எங்களுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஒட்டன் சித்தர் சமாதி.
இந்த ஒட்டன் சித்தர் சமாதி எதுக்காக இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வர வழியெல்லாம் படிக்கட்டு அமைச்சவர் இவர் தாங்க. இதனால தான் இவரோட சமாதியை வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. நம்ம வரதுக்கு இவரும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தான் சொல்லணும்.
ஸோ மேலே போகலாமா? அந்த பாறை தான் வந்து பீமன் மலைன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக என்ன ஏறணும் மாட்டிருக்கே, நல்லாவே ஏறி மறுபடியும் இறங்கணும்டாடி. இதோ இப்போ நம்ம இதில் போகிறோம் பார்த்தியா, இதுதான் ரொம்ப இறக்கமாக இறங்கும். வரவங்களுக்கு அந்த வழி, நாம் இந்த வழியாக தான் போகணும். இப்போ பாரு இறங்குறப்ப இங்கண்ணா வழியே இல்லை அப்படின்னு பாரு. இதோ அந்த டேம் தானே சிறுவாணி டேம். கீழே இருக்கு பாரு, தண்ணி போயிட்டு இருக்கு பாரு. அப்படியே வா, அப்படியே நட நட நட, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா. ஆமாம் அதே தான். இறங்கி இறங்கி தான் ஆகணும். ஃபைனலாக ஏழாவது மலை தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
இலவு மலை இல்லை, இலவு மலை.
ஏழாவது மலை கைஸ், நம்ம அந்த மலைக்கு தான் இப்போ நம்ம போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாவது மலையில் இருக்கோம். இன்னும் கீழே நம்ம ஃபுல்லாக டவுன்ஃபால் ஆகும். கீழே இறங்கி அங்கே வந்து ஒரு ஆண்டி சுனைன்னு சொல்லுவாங்க ஆறாவது மலையோட இது. அங்கே குளிச்சுட்டு நம்ம மறுபடியும் மேலே ஏறுறது தான். ஸோ இப்பயே கொஞ்சம் பூஸ்டப் பண்ண மாதிரி இருக்குது மலையை பார்த்ததுமே. இதை என்ன பண்ணிட்டுருக்கா? சரி வாங்க போகலாம்.
எந்த சார் எப்படி இது? நாங்கள் யூடியூபர் வேறுங்க
ம் மொத்த கால் தரிசனமா கரெக்டாக உள்ளே வந்துருச்சு.
நல்லா எடுத்துரு.
ஆறாவது மலை கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்து இறங்குங்க. போங்கண்ணா, நீங்கள் முதல்ல போங்கண்ணா, பின்னாடி அவங்க நடக்க முடியாமல் வராங்க. அது எப்படிடா கேமராமேன் மட்டும் என்ன சூப்பர்மேனா? ஏன்டா நான் மட்டும் பிடிக்காம கேமரா பிடிச்சிட்டு வர்றதுக்கு? உனக்கு ஈஸியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கா?
எனக்கு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்துச்சுண்ணா.
கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபஸ்ட்டு மலையும் ரெண்டாவது மலையும் கஷ்டமாக இருந்தது. மூணாவது மலையும் நாலாவது மலையுமே கஷ்டம்தான்.
மறுபடியும் இப்போ இறங்குறப்ப தான் சீன் இருக்கு.
ரிட்டன் இறங்குறப்பெல்லாம் அவ்வளோதான், முடிச்சு விட்ருவீங்க அவ்வளோதான்.
யாரு இங்கே செம்ம ஜில்லுன்னு இருக்குல்ல.
ஆமாண்ணா, வந்தோன்னே கூலிங்காக இருக்குது பை.
டேய் தண்ணியில் இன்னும் குளிக்கிறப்ப இன்னும் வேற லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு ஜில்னஸ் இருக்கும் ஃபுல்லாகவே.
ஆனால் குளிரையா குளிராதாண்ணா?
குளிராதவா? அங்கேருந்து குளிச்சுட்டு மேலே அந்த பக்கம் போனீங்கன்னா வெயில் வந்துடும்,
செடி பாருங்க, வேற லெவலில் பூ.
வெயில் வந்துடும். அப்படியே ஈரத்தோட ஏறினோம்னா கரெக்டாக இருக்கும்.
நல்லா எப்படியும் இன்னொரு பத்து நிமிஷம் ஏறிடலாமா?
பத்து நிமிஷத்துலையா? டேய் டேய் நீ ஏறத நான் பாப்பல்ல.
இந்த தண்ணியில எப்படின்னா குளிக்கிறது?
இப்போ நீங்க ரெண்டு பேரும் குளிங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க.
அந்த இவன் ரவிட்டு அந்த இது வாங்கிக்கோ, பேக் வாங்கிக்கோ.
டீ ஷர்ட் கழட்டிக்கிறீங்களா?
முழுக்கடா என்னடா பண்ணுவ? வேற லெவல்ல இருக்கு ஜில்லு.
போச கொடுத்துருங்க.
எப்படி இருக்கு? வேற மாதிரி.
சொல்றது கைஸ், ஃபைனலாக நம்ம பார்த்தீங்கன்னா ஏழாவது மலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டோம். இப்போ ஆறாவது மலையில் வந்து நம்ம குளிச்சனால ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக போயிடுச்சு. இறங்கும் போது கஷ்டப்பட்டு தான் பண்ணோம்.
கிளைமேட் பாத்தீங்களா பின்னால் நல்லா இருக்கு. நம்ம பட்டை எப்படி செமையா இருக்கா?
ஆ நம்ம ஆறாவது மலையில் குளிச்சனால ஒரு பூஸ்டப்பாக இருந்தது. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக ஏற போகிறோம். ஃபுல்லாகவே மேலே வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுற பாருங்க. கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஏழாவது மலை ஏறிட்டு இருக்குங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா அவ்வளோ ஹைட்டாக இருக்குங்க. செங்குத்தாக நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஒரு மலையை மட்டும் நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட vellingiri ஆண்டவனை பார்த்துடலாங்க. வருஷம் வருஷம் வர்றது தான், பட் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு கிடைக்கிது. பட் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அந்தளவுக்கு பெயின் கிடையாது. ரொம்பவே நல்லா இருக்குங்க. கிளைமேட் உங்களுக்கே தெரியும் மேலே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். போன வருஷம் வெயில் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. பட் இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. நினச்சதை விட இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் கொஞ்சம் தூரம் தான் நம்ம ரீச் பண்ணிடுவோம். போன வருஷம் இந்த டைம் வரப்ப கீழே அந்த இடத்துல அப்படியே பனி போகுது. பட் இந்த வருஷம் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் போன வருஷம் வந்து ரொம்ப வெயில் அதிகம், வெயில் அதிகம். பட் ஆனால் நம்மளால் ஏறவே முடியல. இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த வருஷம் பரவாயில்ல, ஈஸியாக ஏறின மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ.
என்ன சசி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாமா?
போயிடலாம்ண்ணா.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் சிவனை பார்த்தே ஆகணும்.
கண்டிப்பாக.
மொதல் டைமு
நம்ம அந்த பக்கம் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மலை தான் கா ஒரு மலை தான் தெரியுது. பட் ஆனால் நம்ம அதுக்கு கீழே அஞ்சு மலையை கடந்து தான் வந்திருக்கோம்.
அதுவும்
பட் இது வரைக்கும் எனக்கு பெரிய பெயின் தெரியல. ஒன் ஃபஸ்ட்டு மலையும் செகண்ட் மலையும் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. மேபி தேர்ட் மலையும் கொஞ்சம் இதாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பெயின் அந்த அளவுக்கு தெரியல. அவ்வளோதான், ரீச் பண்ணிட்டோம்.
நெக்ஸ்ட் டைம் வரப்போ கொஞ்சம் மெடிசன், குளுக்கோஸ் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்தியே கொண்டு வந்துடுங்க.
சிவன் நம்மளை வர வச்சிட்டார், அவ்வளோதான்.
அதுதான் மேக்ஸிமம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் இந்த பயணத்தில்.
மேக்ஸிமம் வாட்டர் பாட்டில் வேணும், பட் ஆனால் கேரி பண்ண முடியாது, வெயிட்டு தான் அதிகமாக இருக்கும்.
முடியும் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸு, நீரா நீர் ஆகாதாரம் உள்ள அந்த பொருளும் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வாங்க.
இப்போ அதே மாதிரி இதுக்கு இந்த மலையை நீங்கள் ஏறுறதுக்கு வந்து என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்து ஹெல்த் ஃபிட்னஸ் மட்டும்தான். நீங்கள் இவங்க தான் வரணும், வயசானவங்க வரணும், வரக்கூடாது அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களோட ஹெல்த்து பெட்டராக இருந்தால் அப்படின்னா இந்த மலையை ஈஸியாகவே நீங்கள் ஏறலாம். அது வயசு வந்து லிமிட் கிடையாது. கேர்ள்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் அலோடு இல்லை. மற்றபடி நீங்கள் பசங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு trekking கை நீங்கள் ஒரு தடவையாவது நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது தென் கைலாய மலைன்னு சொல்கிறாங்க. இந்த மலைக்கு நம்ம கண்டிப்பாக வந்தே ஆகணும். நம்ம ஹைட் ஏறிக்கிட்டே இருக்கும், ஜில்னஸ் அதிகமாகிட்டே இருக்குது.
ஜூம் பண்ணுங்கண்ணா.
புரியல? இங்கே பாரு, இந்த சைட்லேருந்து பார்த்தாலே பாரு எவ்வளோ எப்படி இருக்கு பாரு.
அந்த மாதிரி
அவங்க எங்கே ஏறிட்டு இருக்காங்க பாரு. ஆனால் இந்த ஏழாவது மலை கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏழாவது மலை வந்துட்டோமா இல்லை சிக்ஸாவது?
இது ஏழாவது மலைடா, அவ்வளோதான்டா. இதே ஏழாவது மலை செங்குத்தாக ஏறுதா.
அதோட ஆறு ஆறாவது மலை அதான்.
ஆறு வந்து அங்கேயே முடியுது, அந்த ஆண்டி சுனையிலேயே முடிஞ்சிடும். நீ கடந்து வந்த பாதையை திரும்பி பாருன்னு சொல்லுவாங்களா, திரும்பி பாடுறா, அப்படி இருக்குது.
சாமி,
நமக்கு அந்த ஒரு மலையை மறைச்சிக்கிச்சுடா டோட்டலா. அது கீழே எவ்வளோ தூரம் நடந்து வந்தோம். அதான் எங்களுக்கு ஜுஜிபி மேட்ரு போடாடி. என்ன ஹரி வந்துருவியா?
கொஞ்சம் சிரமமான விஷயம் தானே.
இப்போ நல்லா ஜில்லுன்னு இருக்குல்ல, காற்று வீசுதுல, சூப்பராக இருக்கு.
காற்றுல வேற லெவலில் இருக்கு.
இன்னும் மேலே போப்போ இன்னும் ஜில்லுன்னு ஆயிரும்டா. ஜில்னஸ் ஃபுல்லாக ஏறிடுச்சு, நல்லா இருக்கு.
பக்கா கூலிங்க.
ம் நம்ம மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி இறங்க ஆரம்பிச்சிட்டோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அதுக்குள்ளே மேலே ஏறிடலாம். அவ்வளோதான், இன்னும் ஒரு இருபது நிமிஷம் நடந்தோம்னா ஏறிடலாம்.
ஏன்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்குங்க. ஆனால் கிட்டக்க நெருங்க நெருங்க ரொம்பவே சோதிக்கிறாரு. அப்பா ஏன் முடியல, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, தவந்து தான் ஏறணும் போலவே. கிட்டக்க நெருங்க நெருங்க ரொம்ப சோதிக்கிறாரு அடியப்பா சாமி. டேய் செங்குத்தாக இருக்குறாடி, ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று போயிடலாமா?
அவ்வளோதான்.
என்ன ஹரி சொங்கிருச்சு. ம் போகலாமா இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போகலாமா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கலாம்ண்ணா, நம்மளால முடியாது.
அப்பா ஏழாவது மலை எனக்கு ஈஸியாக இருக்குது எப்பயுமே.
தண்ணி கூட இல்லை.
இந்த வருஷம் ஏழாவது மலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்க, கஷ்டப்பட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாராட்டிருக்கு vellingiri ஆண்டவர்.
பக்கத்தில் வந்துட்டோம்.
பக்கத்தில் வந்துட்டோம், மேலே தான் இருக்குது. பட் ஆனால் போக முடியலையே, கால் வலிக்குது, கால் நடுங்குதே. ஆறு இதில் கொஞ்சம் சரிச்சு விட்டாலே முடிஞ்சுதுடா, அந்த அளவுக்கு இருக்குது.
அவ்வளோதான், அவ்வளோ போயிடும் அப்படியே.
ஆறு கொஞ்சம் சரிச்சு விட்டா அவ்வளோதான், கீழே மலை கீழே தான் போகணும். ஃபோனை விட்டாலே போயிட மாட்டேருக்கு, ஃபோனே போயிட மாட்டேருக்கு.
நிற்காது, அவ்வளோதான்.
ம் கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலை ரீச் பண்ண போகிறோம். ரொம்பவே சிரமப்பட்டு தான் வந்திருக்கோம். அதில் என்ன சொல்கிறது, அவ்வளோதான், கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்.
வீடியோல விட மாட்டீங்களே.
ம் இது இறங்குறது இல்லையா? எவ்வளோ போகலாமா? போகலாம். அதனால கூட்டம் கம்மியாக இருக்குடா.
கீழெல்லாம் கூட்டம் பண்ணுறது.
ஆ ஃபைனலாக நம்ம வந்துட்டோம். இன்னும் ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான்டா. நம்ம எதுக்காக இவ்வளோ தூரம் கடந்து வந்தோமோ அந்த தருணத்துக்கு வந்துட்டோம். ஸோ கைஸ் ஃபைனலாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா vellingiri மலைக்கு வந்துட்டோங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான். நம்ம இப்போ தரிசனத்துக்கு நம்ம முன்னாடி போக போகிறோம். இவ்வளோ தூரம் கடந்து வந்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பட் இந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே டோட்டலாகவே எங்களுக்கு மறந்துச்சு அப்படின்னு தான் சொன்னோம். என்ன கொஞ்சம் ஹெல்த் வைஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன். ஸோ உள்ளே போகலாம் வாங்க.
அந்த அந்த பாறை தான் சொன்னேன். எப்படி இருக்கு அந்த பாறை?
ம்
பார்த்தீங்கன்னா ரெண்டு பாறைக்கு நடுவில் அந்த ஒரே ஒரு இதில் மட்டும்தான் இது பண்ணிட்டு இருக்கு.
ம்
நம்ம அங்கேருந்து பார்க்குற ஒரு பாறை தெரியும் பார்த்தியா? அது அந்த பாறை தான் டோட்டலாகவே.
ம்
அந்த பாறை தான் வந்து நம்மளுக்கு அங்கேருந்து தெரியும். இந்த vellingiri மலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவன் உருவமோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு இதுதான். பட் அந்த ஒரு உருவ அந்த ஒரு காட்சியை பார்க்கறதுக்கு தான் இத்தனை மக்களும் வந்து வந்து பார்க்குறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இது பண்ணுறாங்க. வச்சவே இல்லை. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல, அந்த கேமராக்கு இந்த கேமரா பரவாயில்லன்னு தோணுது. இதுலேயே அந்த மைக் அடாப்டர் மட்டும் குத்து விட்டோம்னா ஆ பேசுகிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
அதுதான் ரெக்கார்டிங். ம் நல்லா வெளியே போயிட்டாங்க.
கைஸ், ஃபைனலாக நம்ம vellingiri ஆண்டவரை பார்த்து முடிச்சிட்டோங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ சிரமப்பட்டு மேலே வந்ததுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு தரிசனத்தை தான் பார்த்துருக்கோம். ஸோ அப்படியே நம்ம ரிட்டன் கீழே கிளம்பிட்டு இருக்கோம். பசங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம கீழே மறுபடியும் trekking க்கு கிளம்ப வேண்டியதாங்க.
கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிளம்பிட்டு இருக்கோம். ஏழாவது மலையிலேருந்து இப்போ நம்ம ஆறாவது மலை போயிட்டுருக்கோங்க. வெயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. பட் போன இயருக்கு இந்த இயர் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். போன இயர் என் ஃபேஸ் இப்படி இருக்காது, ரொம்பவே கா டயர்டாக இருந்தேன். பட் இந்த வருஷம் ஓகே தான், கொஞ்சம் வெயில் கம்மியாக தாங்க இருக்கு. நீங்கள் ஏதோ ஒன்று பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மந்த்துக்குள்ளேயே வந்துடுங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து அலோட் பண்ணுறாங்களா என்னங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா மே மந்த் வரைக்கும் மட்டும்தானே இருக்குது. இப்போயே பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக தான் இருக்குது. vellingiri மலை தெரியுது பார்த்தீங்களா? ஒரு வழியாக ஆறாவது மலையில் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க ஒரு சமதளத்துக்கே வந்திருக்கோம். அஞ்சாவது மலைக்கிட்ட வெயில் ரொம்ப அதிக அதிகமாக தான் இருக்குது. பட் பிஃபோர் இயர் விட இந்த இயர் பரவாயில்ல தான். இவ்வளோ தூரம் வந்தது கூட பெருசாக தெரியல. வா, இப்படி தான் பாதை உருவாகுதோ.
நான்லாம் நடந்தே போக மாட்டேன். என்னை எவ்வளோ தூரம் நடக்க வச்சு விட்டு
நடக்க வச்சு நடக்க வச்சு சாவடிச்சிட்டீங்க.
கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது மலையில் இருக்கோம். கண்ணெல்லாம் டோட்டலாக ரெட்டிஷ் ஆயிடுச்சு. ஏன்னா தூக்கமே இல்லை. ஒவ்வொரு படிக்கட்டும் நாங்கள் நின்று நின்று தான் வரோம். ஏன்னா அந்த அளவுக்கு பெயின் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மலையை மட்டும் நாங்கள் கடந்துட்டோம்னா போதும்னு நிலமையில இருக்கிறோம். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே சாப்பிடவே கிடையாது. ஒன்லி குளுக்கோஸ் மட்டும்தான் உடம்புக்குள்ளே ஃபுல்லாக ஓடிட்டுருக்குங்க. நடக்க முடியாமல் நடந்து வந்துட்டுக்கிறா. சரி, எப்படி இருந்தாலும் நடந்தானே ஆகணும். முடியலடா. மீண்டும் சந்திப்போமா? அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் சந்திக்கலாம்டாடி. இதுக்கு மேலே நம்மளால முடியாது போல. கையை வச்சு தான் நடக்கணும். கைஸ், நம்மளோட vellingiri ட்ரிப் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. இன்னும் ஒரு ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். பட் அதுவே எங்களால் இறங்க முடியல. ஸோ ஃபைனல் ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். போலாமா?